ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Shobika Rithika வழக்கம் போல் ஸ்கூல் போயிட்டாங்க. அவங்க ஸ்கூல் அனுப்பிச்சு அனுப்பிச்சிட்டு நம்ம கடைக்கு போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா கோல்டு வாங்க போகிறோம். எங்கள் கல்யாண நாளைக்கு இவர் எனக்கு நகை எடுத்து தராரு. இவருக்கு நான் ஒன்றும் வாங்கி தரல, இப்பயே சொல்லிட்டேன். நிறைய பேர் வந்து அண்ணாவுக்கு வந்து பதிமூணு ட்ரெஸ் எடுத்துட்டு கொடுத்துருக்கலாமா? இவர் தான் எடுத்து கொடுத்தாரு. நான் நான் புடவை எடுத்தா நீ எடுத்தீங்கன்னா அந்த யார் எடுத்தா உண்மையை சொல்லு.
நான் தான் எடுத்து கொடுத்தேன். நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
காசு இவர் தான் கொடுத்தாரு, அது யார் எடுக்கணும்னு சொன்னது?
நான் தான் சொன்னேன்.
சாரி உண்மையாலுமே எங்கிட்ட இல்லை, ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அதனால தான் எடுத்தோம். ஆனால் இந்த அளவுக்கு ட்ரெஸ்ஸில் வந்து காசு வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையாலுமே அது கொஞ்சம் நான் வந்து திருத்திக்கிறேன். அப்புறம் ஓவராக சீன் போடுறேன்னு சொல்லியிருக்கீங்க. நான் சீனெல்லாம் போடல, நான் நார்மலாக தான் இருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி தோணுது அப்படிங்கிறதுக்கு நான் எதுவுமே பண்ண முடியாது. சரி ஓகே, இந்த கெட்டதெல்லாம் விட்டுறலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கல்யாண நாளுக்கு நாங்கள் வந்து கோல்டு ஷாப்பிங் வந்து பண்ண போகிறோம். என்ன வாங்க போகிறோம்னு தெரில. ஒரு பிரேஸ்லெட், ஒரு மெட்டி, ஒரு கொலுசு, இது மூணும் பிளான் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து மெட்டி கொலுசு வந்து போடக்கூடாதான் கோல்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்க எல்லாமே ஆம்பளைங்களாக தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் தெரியும் இவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. உங்கள் அண்ணனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாது, எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். ஓகேங்களா? போய் பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். என்ன எடுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
நகைலாம் என்ன விலை விற்குதுன்னு தெரியலங்க.
ம்
அப்புறம் கோல்டு சீட்டு வேறு நம்ம போடணும். பாப்பாங்களுக்கு ரெண்டு பேருக்கு சீட்டு போடலான்னு இருக்கோம். அது தனியாக போட்டுடலாமா இல்லை இன்றைக்கே போடலாமா?
ம் அது தனியாக பண்ணலாம்.
தனியாக போட்டுடலாம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் செலவுக்கு காசு பத்தாது, அதனால். அப்புறம் பாப்பாங்களுக்கு என்ன சேவிங்ஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்க. நாங்கள் இந்த பொன்மகள் திட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் தான் போட்டிருக்கோம். கோல்டு சீட்டு போடுறோம். எங்களால் முடிஞ்சால் அப்பா அம்மாவாக என்ன பண்ணணுமோ அதை வந்து நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். நான் ஆனால் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நினைங்க, ஆனால் நாங்கள் இப்படி தான், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வழக்கமாக வர கடைக்கு வந்துட்டோம். இப்போ போய் என்ன வாங்குறோன்னு பார்க்கலாம்.
நகை கடைக்கு
நகை கடைக்கு, வர கடைக்குன்னு சொல்லிட்டேன் நான் நகை கடைக்கு வந்து ப்ளீஸ் ஓப்பன் the door.
அப்படியே திரும்பி பாரு. ஒரு பவுனா?
ஒன்றரை பவுன், ஒன்றரை பவுன் ரெகுலர் யூஸ் மாதிரி இல்லை.
ஒன்றரையா?
இதெல்லாம் அப்படி போட முடியாதா?
இதெல்லாம் கேஸ்டிங் டைப் தான்.
ம்
ஸ்டோன் வச்சதுன்னா உங்களுக்கு ரெகுலர் யூஸ் கூட. இது ஒன்பது கிராம் எழுநூற்றி எழுபது மில்லி.
இதான் ரேட்டு.
ஒரு எத்தனை பவுன்லங்க வளையல் மாதிரி இருக்கு. பிரேஸ்லெட் வாங்கி தரேன், வளையல் வாங்கி தர கொடுத்துருந்துருக்க. இந்த மாடல் பாருங்க. முதல்ல இந்த வளையல் கட்டணும், அப்பதான் பிரேஸ்லெட் போட்ட மாதிரி இருக்கும்.
போட்டு போட்டுக்கிட்டீங்களா?
நிறைய போட்டு காமிங்க, ஏதோ ஒன்று தான் வாங்குவோம். ஆ இது இப்படி தான் லூஸாக இருக்குமா?
லூஸாக இருக்கும் உங்களுக்கு சைஸ்.
கை கரெக்டாக கட்டுல.
ம்
கீழே சப்போர்ட்டு காட்டு. அப்படியே காட்டு.
நல்லா இருக்கா?
ஆ,
ஆனால் இது
ஒன்று மட்டும் கையில் போட்டு பாரு வந்து.
இதெல்லாம் ரெகுலராக போட முடியாதா? போட முடியாதா? ஏன் இப்போ ரெகுலர் யூஸ் மாதிரினா எது?
ரெகுலரானா அதான் இப்போ காட்டினாலங்க கேஸ்டிங் மாடல்.
ஓ
அதெல்லாம் இது இது ரெகுலராக போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம்
இந்த செயின்.
இப்படி காமிக்கிட்டா?
ஆ,
ம்
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
ஆ,
தெரில, நீ தான் சொல்லணும். நானா வாங்குறேன். சரி, இந்த ஜென்ஸ்
ம் இது ரெகுலராக போட்டாங்க.
இப்போ இவெல்லாம் எங்கே ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
இது ஜென்ஸ் மாடல்.
அப்படியா?
அதுதான் அதுதான் பிரேஸ்லெட் மாதிரி இருக்கு.
ஜென்ஸோட தான் நல்லா இருக்க மாட்டேங்குது. அப்படி
ஆ,
இது என்ன இவ்வளோ சின்னது சின்னதாலாம் பண்ண முடியாதா?
கல் வெளியே கலந்துட்டு வருதா பாரு. வருதா?
சத்தியமா விழுந்துரும் கலந்துட்டு.
உழுந்துருமா?
ஜென்ஸ் மாடல் ம் பார்க்குறேங்க.
இல்லை சின்னது கிடைக்குமா? சின்ன சைஸ் பார்த்து எடுங்க. எவ்வளோ? பதினோரு கிராமா?
நம்ம ஒன்றரை பவுன் உங்களுக்கு
இன்னைக்கு எவ்வளோ கோல்டு ரேட்டு?
ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு வரும்.
ஆறாயிரத்தி பிரேஸ்லெட்லாம் ஜென்ஸ் மாடல் தான் எடுக்கணும் போல.
ஆமாம், அதுதான் ரெகுலராக போட முடியும்.
இது கலந்தாது. இந்தா
நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுதான் பிரேஸ்லெட் மாதிரி இருக்கும். நல்லா கீழே காட்டு.
காமிட்டா தெரியுதா?
தெரியவே இல்லை. ஆ, ஏய், இப்படி காட்டினா வளையல் மாதிரி தெரியும்.
தெரியலையா?
இப்படி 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 காட்டு.
இப்படியா?
ஆ, அப்படி காட்டு. ஐய், இப்படி தான் இப்படி இருக்கா?
இப்படியா?
அங்கே வைக்காத. இப்படி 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 காட்டு, இப்படி காட்டு.
இப்படியா?
ஆ, அந்த பக்கம் திருப்பி காட்டு. ஆ,
ஜிகு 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 மினுக்குது மினுக்குது. ம் நல்லா தாங்க இருக்கு.
நல்லா இருக்கா?
இந்தா திருப்பி போட்டிய பாப்பா. ஆனா எங்கடா ஒரு மாடல் இருந்துச்சு, அதை காணாம இருந்திருக்காங்க. ஏங்க இதை எடுத்துக்கலாங்க.
எது அந்த கையில் இருக்கிறதா? அது நல்லா இருக்கா? ரெண்டையும் காட்டு. நல்லா காட்டுப்ல.
சொக்க வைக்கும் இது நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்க வளையல் உள்ள வச்சிட்டோம்னா நாங்கள் வந்து ரெண்டு பிரேஸ்லைட் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஒன்று வந்து கிராம் கம்மியாக இருக்கும், ஒன்று வந்து கிராம் ஜாஸ்தியாக இருக்குது. அடுத்தது மெட்டியும் கொலுசும் போய் பார்க்க போகிறோம். போகலாம். ம் சார், வெள்ளி போட்ட கொலுசு, தங்க கொலுசு.
இது வச்சுக்கோங்க. இது பெருசா இருக்கும்.
முத முதல்ல தங்கம் போட போகிற செருப்பு போட்டுருக்காங்க. என்ன தங்கம் அப்படி ஒன்று பாருங்க. இது என்ன இத்தா சோடு இருக்கு பாப்பா?
பெருசா இருக்குங்களா?
ஏ இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக தான் வருது. ஏய், கிளியராக.
அதுக்கெல்லாம் இதெல்லாம் எத்தனை பவுன்?
ஆ, அதில் வருது.
இது நல்லா இருக்கு இல்லைங்க?
அதான் கரெக்டாக வருது.
இது போட்டு பார்க்கலாமா? ம் போட்டாதான் தெரியும். அது எத்தனை? மூணு பவுன் இருக்குமா?
ரெண்டரை பவுன் வரும்.
தெரிஞ்சிருச்சு.
ஆ, ம், ஓகேவா?
தங்க கொலுசெல்லாம் காலில் போடுவேன்னு நினச்சி கூட பார்க்கலாம்.
எவ்வளோ? ரெண்டரை பவுனா?
ரெண்டரை பவுன்.
ஆ, இது ஆ, இதுதான் கொலுசு மாதிரி இருக்க மாட்டிருக்கு.
ம் இது முத்து காணாம போனா கூட கொல் தங்கம். அதான் இது பெருசா இருக்கு.
ஆ,
இது ஒண்ணு காணாம போனாலும் அவ்வளோதான். நல்லா இருக்கே.
அதனால தாங்க தங்கத்தில் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆ தங்கத்துல கொலுசு வாங்குறதெல்லாம் இப்போ ரொம்ப டேஞ்சர் தாங்க.
ஒரு முத்து உடஞ்சி விழுந்துச்சுன்னு வச்சுக்க.
கோல்டு கொலுசு. இது கொலுசு, இது பிரேஸ்லெட், இதுவும் பிரேஸ்லெட். வீடியோவில் பார்க்குறப்ப ஏன் கோல்டு கோல்டு மாதிரி தெரிய மாட்டேங்குது, கவரிங் மாதிரி தெரியும். சரி. ஆ இது எத்தனை பவுன்? நல்லா இருக்கு பாரு. இது நல்லா இருக்குல்ல? ஏங்க வேணும்னா காலில் போட்டுக்கலாம், வேணாம்னா கையில
ஆமாம், அந்த மாதிரி தான்.
கையிலயும் போட்டுக்கலாம். ஆனா இது ஆறு கிராம் தாங்க. அரை பவுன் ஆறு கிராமா?
ஆறு கிராம்னா ஜாஸ்தி.
நான் வந்து கொலுசு மெட்டி எல்லாமே பார்த்துட்டோம். கடையிலே மீன் இல்லையா அந்த மாதிரி ஆயிப்போச்சு. வீட்டுக்கு வந்து சொல்றேன். இப்போ வந்து மோதிரம் பார்த்துட்டு ஒரே சைஸ் தானா?
எடுத்து வாங்க, ஒன்று எடுத்து போட்டு
இல்லைங்க, அவங்க தருவாங்க. ஏங்க போனது ரோஸ் கோல்டு வாங்கி தரேன்னு சொன்னேன்.
ரோஸ் போடணுமா?
ரோஸ் கலர்ல இருக்கும், அங்க பாத்துமே. இது நல்லா இருக்குங்க. ஆனா கல் வச்சது நமக்கு லாஸ் தானே.
இல்ல மேம், ஸ்டோனோட ரேட்டு கம்மி, ஸ்டோன் லெஸ் பண்ணிருவாங்க.
சரி, இதான் கரெக்டாக இனிமே கேட்க மாட்டேன் எதுவுமே. வீடியோ ஆன் பண்ணிட்டேன்.
இன்னொரு தரப்புல என்ன சொல்லணும்னு சொல்லு.
என்னோட தரப்புல ரெண்டு பொருள் வாங்கியிருக்கோம். அது என்ன அப்படிங்கிறத வீட்டுக்கு வந்து சொல்றோம். ஆனா இவர் என்ன தெரியுமா பண்ணாரு, என் அக்கௌண்ட்ல இருக்கிற காசுல காசு கட்டிட்டாரு. எதுக்கு அப்படி பண்ண?
எல்லாம் ஒரே என்ன தானே. யார் யார் வாங்கி கொடுக்குறாங்கிறது தான் முக்கியம். காசு யாரோட முக்கியம் கிடையாது.
நானே தான் வாங்கி கொடுத்துருப்பேன்ல, இப்போ என்கிட்ட காசு இல்லை. பரவாயில்ல, இவர் அக்கௌண்ட்ல இருந்து ஜிபேல மாத்துறது.
வாங்கி கொடுத்தாச்சு.
இது வந்து அவரோட பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தேன். இவர் அக்கௌண்ட்ல இருந்து ஜிபேல மாத்துறதுல பெரிய விஷயம் இல்லை. உடனே மாத்தி இவர் அசால்ட்டா தூக்கிடலாம். என்ன ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் என்ன பிரச்சனை? நாற்பதாயிரமா இருபதாயிரமாங்க?
பத்தாயிரம்.
மொத்தமாக இப்போ நமக்கு வந்து எவ்வளோ இருக்கு, எவ்வளோ இருக்கு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். அப்புறம் வந்து நம்ம நகைச்சீட்டும் போட்டிருக்கோம். இன்றைக்கே போட்டாச்சு. ஏன்னா கையோட போட்டுருவோம். ஏன்னா வீட்டுக்கு போனோம்னா லேட் பண்ணுவோம். இந்த நாள் இந்த நேரத்தில் போட்டால் தான் அடுத்த வருஷம் கல்யாண நாளுக்கு வந்து பொருள் எடுக்க முடியும். அதனால தான். சரி, நம்மளை கூப்பிட்றாங்க.
பார்த்து.
வச்சுட்டேன்னு காமிக்கிறீங்களா?
எப்படி காமிச்சிட்டு
ஆமா, நான் என்ன காமிச்சாலும் பையன் மட்டும் மாற மாட்டீங்க.
இந்த வேஸ்டேஜ்ல கம்மி தான்.
மிக்சி, கிரைண்டர், ஃபேன். எங்க வீட்ல கிரைண்டர் வேற இல்லை. வாங்கியாச்சு. நல்லா இருக்கே. ஏன் கம்முன்னு நம்ம நகைச்சீட்டு இது பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு
எப்படி போட்டு விடவா இல்ல ஃபுல்லா போடுறீங்களா?
ஆ அப்படி இந்த ட்ரெஸ் கேட்ட மாதிரி.
முடிய கொஞ்சம் தூக்கி பிடிங்க.
இவ்வளோ தூரம் வரும், நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டே
இந்த அளவுக்கு நம்ம ஷார்ட்டா போறதுனால போட்டுக்கலாம். லென்த் இந்த அளவுக்கு ஆக்கிக்கலாம்.
வேணும்னா நம்ம போகணும்.
நமக்கு எவ்வளோ லென்த் வேணும்
இப்படி போட்டால் நல்லா இருக்கும்.
இங்கே இங்கே திரும்ப திரும்ப திரும்ப.
நல்லா இருக்கா?
இல்ல, கார்டு ஸ்கீம் போட்டது இருக்கு. பாய் கிட்ட கேளுங்க, தருவாரு.
இப்போ இங்க கண்ணாடி நான் பார்க்கணும். ம். கருப்பு கலர்ல இருக்காங்க. அங்க பாருங்க.
ம். ஏ ஆ அதை ஒன்று பார்க்கலாம்.
எப்படி முடி என்ன பண்றது? இல்ல அவங்க போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். இது எத்தனை பவுனு?
எவ்வளோ?
ஆறு பவுனு.
அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
இது திரும்ப திரும்ப.
அத்தி நல்லா இருக்கு. எனக்கு ஏன் பவுனை பார்த்தாவே சிரிப்பு வந்துருது. நல்லா இருக்கு இல்லைங்க?
ஆ
இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆன மாதிரி ஆயிடுச்சுல அந்த. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா டவுன்லேருந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் நிறைய வேலை வீட்டில். நம்ம நாளைக்கு கட்டுறதுக்கான சாரிக்கு ப்ளவுஸ் வந்து போய் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இவங்களுக்கு டான்ஸ் கிளாஸில் வந்து மூணு மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க எங்களையே. சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சும்மா ஒரு காம்படிஷன் மாதிரி வச்சு. ம் ம் கீழே இறக்கிட்டு போய் சாப்பிட தெரியும்.
சூப்பராக டான்ஸ் ஆடணும். டான்ஸ் சூப்பராக ஆடணும்.
ஆ
ம்
நீங்கள் பாருங்க டாடி, சூப்பராக.
சூப்பராக இருக்கும். நானும் தான் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தாங்க எல்லாருமே நல்லா.
ஆ யார் சொல்லி கொடுத்தாங்க? புது மாஸ்டர் வந்தாங்களா?
புது மாஸ்டர் இல்லைங்க, இவங்க மாஸ்டர் சொல்லி கொடுத்தது தான் எல்லாமே, சொல்லி கொடுத்தது தான் எல்லாமே.
ஆ ஆ
அப்புறம் இவங்களோட டான்ஸ் கிளாஸ் அந்த மேமும் ஆடினாங்க.
அப்படியா?
சும்மா அந்த மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த சும்மா மூணு மாசத்துல என்ன கற்றுக்கிட்டாங்கிறத ஒரு தடவை ஆடி பார்க்கறது அப்படி அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ரிவிஷன் பார்க்குற மாதிரி. ஆ
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன வாங்கிட்டு வந்தோம்னு காமிச்சிடலாமா?
ம்
நாங்கள் என்ன வாங்கிட்டு வந்தோம், எவ்வளோ அமௌண்ட்டு, அப்புறம் எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு சீட்டு போட்டது சொல்லிடலாமா, கோல்டு காமிச்சிடலாமா?
ம்
சீட்டு போட்டது.
சீட்டு.
ஆ சீட்டு வந்து நம்ம போட்டிருக்கோம் இவங்களுக்கு ரெண்டு மேடமுக்கும்
ஆ
எதுக்குமா? என்ன சீட்டு?
நகை சீட்டு.
நகை சீட்டு.
எதுக்கு? எதுக்கு
நகை எடுக்கிறதுக்குமா?
நகை எடுக்கிறதுக்கு ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கீங்க, நகை சேர்த்து வைக்க மாட்டீங்களான்னு கேட்குறாங்கல்ல.
நகையா?
நகை
செயினு.
Chain பவுனு
gold chain எடுக்கலான் இருக்கோம் ரெண்டு பேர்த்துக்கும்.
கோல்டு செயின், கோல்டில்.
பவுனு
ஆ
பவுனு பவுன்ல பொண்ணு அந்த தங்கலான் தங்கலான் பொண்ணு.
ஆ என்னெல்லாம் பேச. ஆ இது கீழே வச்சுருங்க.
தங்கம்.
தங்கலான் பொண்ணு. சரி, அதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டிருக்கோம். எவ்வளோ போட்டிருக்கோன்னா மாதம் பத்தாயிரம் ரூபா கட்டுற மாதிரி போட்டிருக்கோம்.
சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ்
இல்லை இன்னைக்கு ரேட்டு, இன்னைக்கு கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இப்போ நம்ம கட்டின பத்தாயிரத்துக்கு எவ்வளோ கிராம் சேர்ந்துருக்குன்னா ஒரு கிராம் நானூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லி வந்து சேர்ந்துருக்கும்.
மில்லி. ம்.
அம்மா இது குடுங்கலாம் இல்லை, இது ஒரு வருஷத்துக்கு பத்திரமா வச்சுக்கணும்.
கொடுங்க.
கொடு, பார்க்கட்டும், கொடு, பார்த்துட்டு வச்சு கொடுத்துருவோம்.
பார்க்குறதா இருந்தால் பாருங்க, நான் பத்திரமா வச்சுக்கணும். ஆ இது என்னோட சர்டிஃபிகேட். ம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்பா எனக்கு கோல்டு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ ஆனால் நாங்கள் கோல்டு போட மாட்டோம். ஒரு மாதிரி இங்கே பிச்சுக்கும்.
ஆ, அது போட்டு நல்லாவே இருக்காது.
ஆமாம், I don't like. எனக்கு சில்வரே இங்கே ஒரு மாதிரி பிச்சுக்கிற மாதிரி இருக்கு.
என்னது?
ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணுங்க,
நான் இதை ஓப்பன் பண்ணுறேன்.
ஃபஸ்ட் நான் இதை வைக்கிறேன்.
ஒவ்வொன்றா.
Okay okay.
First என்ன வாங்கி கொடுத்தாரு அப்படின்னா
மோதிரம்,
மோதிரம்.
காமிச்சிரு.
ரிங்கு,
உங்கள்கிட்ட தான் நிறைய மோதிரம் இருக்குல்ல?
அதில் வெள்ளி மோதிரம். எத்தனை மோதிரம் இருந்தாலும்
மோதிரம் இருந்தாலும்
எல்லாம் சேர்த்து வச்சா நாளைக்கு உங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன், நானா எடுத்துகிட்டு போகிறேன்.
நீ காட்டுமா, காட்டுமா.
பிரேஸ்லெட்.
பிரேஸ்லெட் இல்லை கொலுசு.
கோல்ஸ் தான். இப்படி காமிக்கணும்,
இங்கே இப்படி காட்டு. ஆ.
தெரியுதா?
ம்.
பிரேஸ்லெட் ரித்திகா.
Lalitha jewellery mart mart limited, Tamil Nadu, Pondicherry.
பிரேஸ்லெட்டா இருங்க, நான் கரெக்டாக போட்டு காமிக்கிறேன், இருங்க.
இரு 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 ரித்திகாம்மா.
ஆ போட்டேன்.
ஒட்டியா? ஆ தெரியுதா நல்லா?
ம்.
இந்த பிரேஸ்லெட் தான் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தோம். நல்லா இருக்காம்மா? எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
Super.
சூப்பராக இருக்கு.
இவ்வளோதான் இவங்களுக்குலாம் கோல்டில் அவ்வளோ ஒன்றும் இல்லை.
இருங்க,
இங்கே கை கம்மி.
நாங்கள் நாங்கள் நாளைக்கு ஒரு கிஃப்ட் வச்சுருக்கோம் பார்த்தா.
அப்படின்னு
இவங்க வேறு நம்ம கிஃப்ட் வாங்கியிருக்காங்க. கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு என்னை வந்து கண்ணை மூட வச்சுட்டு நான் பார்க்கவே இல்லை கடைசி வரைக்கும்.
அப்படியா?
என்னன்னு எனக்கு தெரியல. காசு கூட நான் தான் கொடுத்தேன்.
ஸோ நான் வண்டியில் அங்கேருந்து அதை பார்க்க.
எனக்கும் சோபிக்கு ஒரே மாதிரி தான் விரல் இருக்கும். ஐயோ இன்னும் என்னோட பெரிய விரலா?
இங்கே கரெக்டாக இருக்கா?
ம்
எனக்கு தான் பாருங்க,
ஆனால் டைட்டாக இருக்கணும் தாங்க இது வச்சு.
இரு இரு இரு.
தொங்கிட்டு இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா கால் பவுன் இந்த மோதிரம் ரெண்டு கிராம் தானுங்க.
ம்.
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே காலா ஒன்னே கால ஒன்றையா ஒன்னே கால் மொத்தமாக ஒன்றரை பவுன் வந்து நம்ம எடுத்தோம்.
ஒன்றே கால், ஒன்றே கால்.
ஒன்றரை பவுனோட ரேட் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ பிஞ்சிரும். அக்கா கையில் போட்டு விடலாமா?
ஆ எனக்கு ரிங் கொடுங்க.
ஆ இரு இரு ஒரு நிமிஷம் இரு.
ஜின் பைங்கிலி
சிஞ்சின் பைங்கிலியா வாழைய வாழை படத்தோட பேசுது. அது என்ன பாட்டு?
என்ன இருக்கு?
ஐ வெயிட் பண்ணு.
என்னங்க சோபிக்கு என்ன கூட கை பெரிய கையாட்டுக்குது. இந்தா.
பைங்கிளி
மஞ்சள் அது வந்து பழைய நைன்டிஸ் பாட்டு, எயிட்டிஸ்
மஞ்சள் பூசும்
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும்
பாட்டு. அது வந்து இது போட்டிருக்கிறாங்க.
சரி பாடுங்க அப்படியா.
மஞ்சள் பூங்கொடி.
பூங்கொடி
இருங்க, பூ விசஸ் கொடி இதுக்கு வந்து பூங்கொடி.
ஆ
அது
அது இல்ல, அவங்க அதுல ஒருத்தவங்க
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி
ஆ
அவங்களோட ஃப்ரெண்டு வந்து ஒரே நிமிஷம்மா, ஒரே நிமிஷம்.
பூங்கொடி கொஞ்சி பேசும் கொஞ்சி பேசும்.
அஹ், என்னது பூ, அதுக்கப்புறமா
அப்புறம்
இரு பாப்பா சொல்லு.
தேசிய கொடின்னு சொன்னாங்க.
ஆ
ரெண்டுத்தையும் சேர்த்தா பூ தேசிய கொடின்னாங்க. அதுக்கு அவங்களோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்து நான் இதுல வந்து சர்க்கிளே போடல, அப்பதான் தேசிய கொடி, இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தா பூங்கொடி.
நல்லா இருக்கான்னு பாருங்க. சோபி கரெக்டா இருக்கு.
ம்
ஆ எடுத்திருக்கோம். இது எனக்கு பாப்பாவுக்குன்னு இல்லை, யார் வேணா போட்டுக்கலாம்.
கரெக்டா இருக்குமா?
ம் போட்டுக்கோமா. ஏ ரிஸ்திகாவுக்கு அந்த மோதிரம் கரெக்டா இருக்கு, கொஞ்சம் லூஸா இருக்கு.
ம் லூஸாக டைட்டா.
ம்
கொஞ்சம்
மொத்தத்தில் நம்ம இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்களோட கல்யாண நாளுக்கு வந்து நாங்கள் எடுத்திருக்கிறது.
மம்மி
இதோட அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு சொல்லி ஒரு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
இருமா இருமா அம்மான்னு சொல்லிடுறாரு.
அமௌண்ட் சொல்லிடலாம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது இப்படியே காமிக்கணுமாங்க?
அப்படியே சொல்லு போகிறது.
இது எப்படி சொல்லணும்? மொத்த அமௌண்டா?
ஃபைனல் ஃபைனல் ரேட்டு மட்டும் சொல்லலாம்.
மொத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ? தொண்ணூறாயிரமா? தொண்ணூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ரூபா அப்படிதாங்க போட்டிருக்கு.
மம்மி இங்க பாருங்க.
ம்
அம்மா
மொத்த கிராம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த மொத்த கிராம் பதினொன்று எட்நூறு கிராம்ஸ்.
ம்
அதுதான் நம்ம எடுத்திருக்கோம். பன்னெண்டு கிராம் எடுத்திருக்கோம். பன்னெண்டு கிராம்னா எவ்வளோ?
பன்னெண்டு கொஞ்சம் கம்மி, ஒன்றரை பவுன்.
ஒன்றரை பவுன் எடுத்திருக்கோம். தொண்ணூறாயிரத்தி தொண்ணூத்தோராயிரத்துக்கு ஒரு நூறுரூவா கம்மி, அவ்வளோதான். ஆ அதான கணக்கு.
ம்
அதாங்க இவ்வளோதாங்க எடுத்திருக்கோம். எனக்கு ஒரு வாய் வளருது, கணக்கே எனக்கு வராது. நானே பத்தாவதுல கணக்கில் ஃபீல். பிரேஸ்லெட் மட்டும் எவ்வளோ அப்படி எப்படி கண்டிப்பாக கேட்பீங்க. பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா பத்து கிராம் இருபது மில்லி. இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அப்புறம் அந்த ஜிஎஸ்டி அப்புறம் பர்சன்டேஜ் எல்லாம் போட்டது போக போட்டதுனால பிரேஸ்லெட்டோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா பிரேஸ்லெட் மட்டும். ம் அதுவே நம்ம வாங்கியிருக்கிற ரிங்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி மூணு ரூபா.
ம்
மொத்தமாக தொண்ணூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ரூபா
நான் இங்க பாருங்க.
வாங்கியிருக்கோம். அப்புறம் இவரு என்னோட ஏடிஎம் கார்டு கொடுத்து இந்த காசு வாங்கிட்டார், இந்த நகை வாங்கினார். அதையும் நான் சொல்லுவேன், இந்த இடத்துல பதிவு பண்ணுவேன். இவர் சம்பளம் வந்துருச்சு, அந்த சம்பள காசுல ஆட்டை போடலான்னா இவர் எனக்கா படிச்சாரு.
இங்க பாருங்க.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கேருந்து எடுத்துருவேன்.
இங்க பாருங்க.
ம் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதோட சீட்டோடது சொல்லுங்க டீட்டெயில் எப்படின்ட்டு. நூறு பர்சன்டேஜ் என்னமோன்னு சொன்னாங்களே, அது என்னது?
அதான் இந்த சே சேதாரம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ. சேதாரமே இல்லாமல் நகை அப்படியே எடுத்துக்கலாம்.
பதினோரு மாசத்துக்கு நம்ம கட்டிட்டோம்னா நகை எந்த நகை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அந்த சேதாரம் பர்சன்டேஜ்லாம் போடுவாங்களா, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
ஜிஎஸ்டி மட்டும் கட்டணும். நம்ம என்ன நகை எடுக்கிறோமோ அதுக்கு வந்து ஜிஎஸ்டி எடுக்கணும்.
ஜிஎஸ்டி கட்டணும்.
எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ஒரு ரெண்டு பவுன் சேரும்னு நினைக்கிறேன். ரெண்டு நம்ம இந்த நகைக்கு ஒன்னே கால் பவுன் சேர்ந்துச்சா, ஒரு பவுன் சேர்ந்துச்சா?
ம்.
இது சீட்டு போட்டு தான் எடுத்தோம், ஒன்னே கால் பவுன் சேர்ந்துச்சு. அப்போ எனக்கு தெரிஞ்சு இது வந்து எப்படி ஒரு ரெண்டரை பவுன் பக்கம் சேரும். அப்போ இன்னொரு ரெண்டரை பவுன் போட்டு அஞ்சு பவுன்ல ஆறு எடுத்துருவோம்.
காரணம்
சரியா? இப்படி போடும்ல.
பாப்பாங்களுக்கு தான் செயின்.
இது
பாப்பாங்களுக்கு அடுத்த மாசம் ட்ரை பண்ணி எடுத்துடலாம்.
அடுத்த மாதம் எங்கே எடுக்க முடியும்?
எடுக்க முடியாதா?
இது நீங்க பாப்பீங்க, என்கிட்ட இந்த மாதிரி பேண்ட்டும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் இல்ல. அம்மா தான் அது பேர் என்னது,
புது கடையில் கடையில் போய் எடுத்துட்டு வந்தேன். ஃபோன் பண்ணிட்டு அழுகுறாங்க, ட்ரெஸ் கோடு இந்த ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு.
இது ஆ
கடையில் போய் எடுத்து இந்த கலர்ல இல்லையே ட்ரெஸ்ஸு.
புதுசாக எடுத்து வந்தீங்களா?
ஆ புது ட்ரெஸ் தான் போய் அழுக்கு பண்ணி வச்சிருக்காங்க ஒரே நாள். இது துவைக்கணும்.
அது டான்ஸ்
சோபிக்கு நல்லா இருக்குல்ல?
ஆ.
ஆடணும்ல, அதான்.
பிடிச்சிருக்காமா பிரேஸ்லெட்? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின கோல்டு. அவ்வளோதான். நாளைக்கு நாளைக்கு தான் எனக்கு தெரிஞ்சு கல்யாண நாள் அன்றைக்கி தான் இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. கல்யாண நாள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வரும். அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.
நான் வெட்டிங் ஆனிவர்சரிமா.
ஆ வெட்டிங் ஆனிவர்சரி. இந்த பிள்ளைங்க நான் மாட்டிக்கிட்டு முடிச்சிடலாமா இந்த வீடியோவை?
ம்.
இந்த வீடியோ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi channel சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கோல்டு கலர் ஹார்ட் போடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.
டாடா.
டாடா
எல்லாருமே மறக்காம சீட்டு போடுங்க. கம்மியான அமௌண்ட் ஆயிரம் ரூபாயில இருந்து இருக்கு இல்லைங்க. நிறைய பேர் இன்னைக்கு வந்து மெயினாக அதை சொல்லணும்னு நினைச்சேன்.
இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. ஆ.
நிறைய பேர் வந்து சீட்டு போட வந்திருந்தாங்க. எல்லாமே ஆயிரம் ரூபா, ஐநூறுரூவா கூட போட்டாங்கங்க. ஒரு அக்கா போட சொல்லி, அது ஆயிரம் ரூபாயா?
ம். ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவா.
ஆயிரம் ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சீட்டு போடுறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பெனிஃபிட் இருக்கு. நாங்களும் பெருசாக போடலை. ஃபர்ஸ்ட் போட்ட சீட்டுக்கு தான் இந்த நகை எடுத்தோம். இது எடுத்ததுக்கு அப்புறம் தான் இதுல எவ்வளோ நமக்கு வந்து வேல்யூ இருக்கு, அதாவது எவ்வளோ மிச்சமாகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ அடுத்த சீட்டு வந்து நாங்கள் போட்டுட்டோம். அதனால கண்டிப்பா முடிஞ்சுது. மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து எப்படியாவது நம்ம வீட்டுல இருக்கிற லேடிஸ் வந்து நம்ம சேர்த்துடலாம். ஆயிரம் ரூபாய் போட்டீங்கனாலும் போதும், ஏதோ நம்மளால முடிஞ்ச கிராம் வந்து நம்ம எடுத்துடலாம். மறக்காம சீட்டு போடுங்க எல்லாரும். ஓகேவா?
ம். நான் நான் எவ்வளோ போட்டுக்கணும்னு சொல்லிடுறேன்.
டாட்டா சொல்லுங்க. நம்ம பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்கோம்.
ம்.
எங்க வீட்டுக்காரர் தான் போட்டா சொன்னாங்க. என்கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லை. அவரு தான் பணக்காரர். என்கிட்ட எல்லா காசையும் வாங்கிட்டாரு. Okay friends, tata.
Tata.